TM பார்வையாளருக்கு வணக்கம். தேர்தலுக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்குது. அதனால் நேரடியாக போய் களத்தில் இறங்கி மக்கள் மனநிலை எப்படி இருக்குது, என்ன பேசுகிறாங்க, யார் சப்போர்ட் பண்ணுறாங்க, எந்த பார்ட்டிக்கு ஓட்டு போட போகிறாங்க, அட்லீஸ்ட் அவங்க மனநிலை எப்படி இருக்குது, யாரை நோக்கி செய்யலாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஎம் டீம் வந்து கரூர் அதை சுற்றி இருக்கிற பகுதிகளில் தீவிரமாக இறங்கி மக்களை சந்தித்து பல ஒப்பீனியன்களை கேட்டிருக்காங்க. அவங்க நேரடியாக அவங்க மக்கள் என்ன சொல்கிறாங்கிறத நீங்களே பார்க்க போகிறீங்க. நாங்கள் எல்லாருமே டிஎம்கே தான், இது வரைக்கும் டிஎம்கேக்கு தான் ஓட்டு போட்டோம், இந்த ஒன்று டிஎம்கே போடுவோம், இல்லைனாக்கா அட் the maximum ஏடிஎம்கேக்கு போடுவோம், இந்த மாதிரி மாற்றி மாற்றி 2 கழகங்களுக்கு தான் போட்டோம், ஆனால் ஒன்றுமே செய்யலை அப்படின்ற வந்து ஒரு மன வருத்தம், மன குமுறல், அப்படியே ஒரு வெறுப்பு எல்லாத்தையும் கொட்டி தீக்காத அவ்வளவு மன வருத்தத்தோடு அவங்க பேசுகிறத பார்க்கும்போது மெஜாரிட்டி யாரெல்லாம் நாங்கள் இந்த நம்ம டீம் போய் சந்தித்து பேசுகிறாங்களோ களத்தில், அவங்க எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கட்சி மாறிட்டோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
இது ரெண்டே தான் இருக்குதுங்க. ஏன் வேறு வந்தேன்னா வேறு கட்சி வரக்கூடாதான்? இது ரெண்டே தான் இருக்கணுமா? ஆதரவு மோடிக்கு தான். தாமரை சின்னம் கட்சியை மாறிட்டோம், மோடிக்கு தான் ஓட்டு தாமரை. காரணம் நான் திமுக இருந்தேங்க. எங்கள் ஊருக்கு எந்த வசதியும் செய்யலை.
தங்களுடைய வருத்தங்களையும் எல்லாத்தையும் கொட்டி தீர்த்ததுக்கு அப்புறமா இல்லை எங்களுக்கு ஒரு மாற்று இதுவும் இருக்குது, ஒரு எதிர்காலம் நல்ல ஒளிமயமான எதிர்காலம் தெரியுது எங்கள் கண்ணுக்கு, அது வரப்போகுது, அதை நோக்கி இருக்கோம் அப்படிங்கிறத எப்படி அதை நம்புறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பாஜக வேட்பாளர் senthilnathan ரொம்ப பாராட்டி பேசுகிறாங்க. அவர் மேலே அதீத நம்பிக்கை வச்சுருக்கோம் அப்படின்றத சொல்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம்.
senthilnathan ஒரு இது வரைக்கும் வந்து மக்கள் மத்தியில் ஒரு தப்பான ஒரு எண்ணங்க இல்லை. ஒரு ஒரு நல்ல கட்சியில் அண்ணாமலைங்கிற ஒரு நல்ல ஒரு நேம் இருக்குது. அவரு ஆதரிச்சா எப்படி இருப்பாருங்கிறத வந்து விரும்புகிறாங்க. இப்போ அண்ணாமலை வந்து ஒரு நல்ல ஒரு நபரை காட்டுறாருன்னா அது தப்பான ஆளாக இருக்க மாட்டாங்க. அதில் கட்சியில் இருக்கிறவங்க senthilnathan வந்து ஒரு நல்ல பர்சன் தெரியும். பொதுமக்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து அண்ணாமலை சொல்லியிருக்காரு, அதனால ஒரு பர்சனாக தான் இருப்பாருன்னு மக்கள் விரும்புகிறாங்க.
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் காரணம் வந்து என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா டாஸ்மார்க், டாஸ்மார்க், டாஸ்மார்க் தான். இதை டாஸ்மார்க் அட்ராசிட்டின்னு அவங்களே சொல்கிறாங்க. முதல் குற்றச்சாட்டு அதுதான். அதுதான் அவங்களுடைய வெறுப்பின் உச்சம். பெண்கள் குமுறி குமுறி அழறாங்க, நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்கள் பைசாவெல்லாம் நாங்கள் சம்பாதிச்சுட்டு வர காசை பிடுங்கிக்கிட்டு போய் குடிச்சிட்டு வந்து தகராறு பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, காலையில் எந்திரிச்சாக்க மூஞ்சி கழுவுறதே கூட அதில் தான், அந்த டாஸ்மார்க் தண்ணியில் தான் அவங்க கழுவுறாங்கன்னு.
நாங்களாம் ரொம்ப ஏழை, அன்னாட வேலைக்கு போனா சாப்பாடு இல்லைன்னா எங்களால வேலைக்கு போயிட்டு வந்தா கூட வீட்டுல ஒரு நேரம் சாப்பிட முடியல. எங்க பிள்ளைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுதுங்க. நாங்களாம் ஒரு நேரம் தூங்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குது. என்ன பிரச்சனை, தண்ணி போட்டு வீட்டுல அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. ரொம்ப டார்ச்சலா இருக்குது. அரசாங்கம் தான் வச்சிருக்குது. சந்த கடையில இருக்குது. சந்த கடையை போட்டுக்கிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. வேலைக்கே போக மாட்டேங்கிறாங்க. தூங்கி எழுந்திரிச்சு அதுலதான் இருக்கிறாங்க.
மூஞ்சி கழுவுறது அதுவே.
மூடுதான் அதான் ரொம்ப முக்கியம். அதான் முக்கியம்.
டாஸ்மாக் மூடணும்.
குழந்தைகள், சின்ன சின்ன பெண்கள், அவங்களோட பிள்ளைகள், அவங்க வந்து ஒரு மாதிரி வருத்தப்பட்டு சொல்கிறாங்க, இதை மூடுறேன் மூடுறேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அவங்க மூடவே இல்லை. போன 21 எலெக்ஷனில் வந்து இதோ இப்போ நாளைக்கே மூடிடுவாங்கிற மாதிரி முதல் கையெழுத்துலாம் சொன்னாங்க. ஆனால் மூடவே இல்லை. ஆனால் மூளை முடுகெல்லாம் திறந்து வச்சுருக்காங்க. இது மகா கேவலமாக இருக்குது. வீட்டில் ஓயாத சண்டை சச்சரவு, குடிச்சிட்டு விழுந்து கிடக்காங்க, நாங்கள் தான் வேலைக்கு போகிறோன்னு, படிப்பு கெடுதுங்கிறாங்க, வாழ்க்கை கெடுதுங்கிறாங்க. இதோ நீங்களே கேளுங்க அதை.
போட்டு மூடுங்க. இது ரொம்ப பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை நடக்குது. வீட்டுல சண்டை போடுறாங்க, தாத்தா அம்மா எல்லாம் இவங்க சண்டை போடுறாங்க. ரொம்ப தண்ணி போட்டு வந்து மூட்டு சொல்றாங்க. இன்னொரு காசு வந்து அரைச்சு எடுக்கிறாங்க, காசு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அது மூடுங்க. வீட்டுல அடிக்கிறாங்க, எங்களை அடிக்கிறாங்க பெரியவங்க. போட்டு கடை மூடுங்க.
அதனாலதான் வருமானம் அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன பண்றது? ஜென்ஸ் கேட்க மாட்டேங்கிறாங்களே, அதே வேலையா தான் இருக்கிறாங்க பொழுதுனிக்கு. லேடிஸ் போய் வேலைக்கு போயிட்டு வந்து கொண்டாந்து அவங்களுக்கு சம்பாரிச்சு போடுறான். கதவை சேர்த்து வீட்டுல சண்டை பிடிக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்றது? வெகு பேர் சாவுறாங்க இதனாலயே. மூடுவியே இப்படியே வாரவங்களும் சொல்லிட்டு தான் இருக்காங்க, ஒருத்தர் மூட மாட்டேங்கிறாங்களே.
அதுக்கப்புறம் பாருங்க, இந்த விதவைகள் பென்ஷனை பத்தி ஒருத்தர் சொல்றாரு, ரொம்ப வருத்தமா இருக்குங்க, அதையும் கேளுங்க.
எங்கள் அம்மாவுக்கு விதவிக்கு எழுதி எழுதி கொடுத்து பார்த்தேன், ஒரு ரூபா வரல. போனு கேட்டால் ஒரு கார் இருக்குதுனால தரலங்கிறாங்க. ஆனால் காணி உள்ளவங்க 10 காணி உள்ளவங்க விதவி பணம் வாங்குறாங்க. ஆனால் கட்சியில் உள்ளவங்க, அதே கட்சியில் உள்ளவங்க நான் தான், எனக்கு தரல. நான் மனு எல்லா பக்கம் கொடுத்து பார்த்தேன், அது வரல.
இப்போ அடுத்தது பாருங்க, ஜல்ஜீவன் திட்டம் அப்படின்னு வந்து மத்திய அரசுலேருந்து வரக்கூடிய திட்டம். ஜல்ஜீவன் திட்டத்தில் வந்து பைப் லைன் போட்டு வீடு வரைக்கும் பைப்பு, ஒவ்வொரு வீட்டுக்கும் பைப் லைனில் தண்ணி வசதி இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த திட்டத்தினுடைய மெயின் பாயிண்ட். ஆனால் இங்கே போடும்போது அதை வந்து அந்த மக்கள் கேட்டாக்க அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, இது வந்து பைப் லைன் அட்ராசிட்டி அப்படிங்கிறாங்க. என்ன பைப் லைன் அட்ராசிட்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று வந்து பைப் லைனை வந்து குழி தோண்டி போட்டுட்டு அதுக்கு வந்து மேலே மூடுறது கிடையாது. அதை மூடி ஏதாவது கான்கிரீட்டை போட்டு அதை மூடுங்க அப்படின்னாக்கா பணம் கொடுத்தா தான் செய்வோங்கிறாங்க. இன்னொருத்தர் சொல்கிறாரு 3200 ரூபா, இது ஃப்ரீயான, இது வந்து இலவசமான திட்டம் தான், இது மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம். ஆனால் இங்கே வந்து நீங்கள் ஆஃபீஸில் போய் கேட்டிங்கனாக்கா அது 3200 ரூபா பணம் கொடுத்தா தான் நாங்கள் அதை கொடுப்போம் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு அதை ஒருத்தர் சொல்கிறாரு. அதை கவனிங்க.
தண்ணி போகலன்னு கொஞ்சோண்டு பறிச்சு விட்டதுக்கு அங்கே காங்கிரஸ் போடுறவங்க அதை போட மாட்டேங்கிறாங்க. நம்பர்கிட்ட சொல்லி செய்ய மாட்டேங்கிறாங்க. ஓட்டு மட்டும் கேட்க வர்றாங்க. மறு அந்த இதுக்கு வர்றதே கிடையாது. கொஞ்சோண்டு பறிச்சு விட்டாலும் அதுக்கு ஒரு காங்கிரஸ் போட்டு தர மாட்டேங்கிறாங்க. என்னத்துக்கு ஜெயிக்கிறாங்க? ஊருக்குள்ள தலைவர் நம்பர்னு இருக்கிறாங்க, ஒண்ணும் செய்ய மாட்டேங்கிறாங்க.
மோடி ஐயா வந்து ஃப்ரீயாக வந்து பைப்பு போட்டு கொடுக்க சொன்னார். இங்கே பஞ்சாயத்தில் பார்த்தீங்கன்னா 3200 வாங்குறாங்க. இப்போ இதுவே வந்து மக்கள் மத்தியில் பெரிய அதிருப்தி.
இதே திட்டத்தில் இன்னொருத்தர் என்ன சொல்றாருனாக்கா, 100 நாள் வேலை திட்டம் அட்ராசிட்டி ஒன்று நடந்துகிட்டு இருக்குங்க, அதை பாருங்க அப்படிங்கிறாரு. அது என்ன அப்படின்னாக்கா, இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு வந்து போய் கேட்டோம்னாக்கா, இங்கேருந்து காலையில் 60 வயசு அந்த அவருடைய அம்மாவுக்கு 60 வயசு அம்மா அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, இங்கேருந்து 6 கிலோமீட்டர், 60 வயசு அம்மாவை 6 கிலோமீட்டர் நடக்க வச்சு காலையில் 6 மணியிலிருந்து சாயங்காலம் மத்தியானம் 2 மணி வரைக்கும் உட்கார வச்சுட்டு இன்னைக்கு வேலை கிடையாது போயிட்டு வா அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்புகிறாங்க. என்னடா காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் பணம் கட்டுங்க, 1200 ரூபா பணம் கட்டினா தான் உங்களுக்கு தருவோம் அப்படிங்கிறாங்க. எங்ககிட்ட சொல்லியிருக்கலாமேன்னு அவர் குமுறுறாரு, அவர் கொட்டி தீக்கிறாரு. அப்படியே நீங்கள் பாருங்க.
எங்கள் அம்மாவுக்கு 60 வயசு ஆகி போச்சு. இங்கிருந்து நத்த நான் 6 கிலோமீட்டர் நடந்து வேலைக்கு போச்சு. காலையில் போயிட்டு 2 மணி வரைக்கும் உட்காந்து இருந்துட்டு மத்தியானம் வேலை இல்லைன்னு சொல்லி எழுதி கொடுத்து அனுப்புகிறாங்க. 60 வயசு அம்மாவுக்கு. அதே மாதிரி இங்கே பைப்பு லைன் போட்டு பணம் கட்டலைன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கிலோமீட்டர் வயக்காட்டுக்குள்ளே 60 வயசு கிலோ இங்கே நடக்க முடியுங்களா? ரொம்ப வயசானவங்க. அங்கே போய் என்ன பணம் கட்டினா தான் வேலை. அப்பயும் எல்லாத்தையும் வசூல் பண்ணி 1200 ரூபா கொடுத்தாச்சு. வேலை கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதுங்களா? கொடுக்கல, வீட்டுக்கு தட்டிட்டாங்க. நான் மறுபடியும் கிருஷ்ணாபுரத்தில் ஆஃபீஸில் போய் மனு கொடுக்குறேன். அந்த ஆள் என்ன செய்ய கெத்தா பேசுகிறான், பணம் கட்டினா தான் வேலை, அப்புறம் வீட்டுக்கு தான் போக சொல்லுவாங்க. இந்த அடி பைப் போட்டதுக்கு தண்ணி பில்லு பிரியா போட்டது அவங்க கட்டுறேன்ட்டாங்க. நாளைக்கு கட்டுற இல்லை, எங்களை பசங்க இருக்காங்களா எங்களை கேட்க வேண்டியதானே. 100 நாள் வேலை 60 வயசு பொம்பளை கேட்டு அது பணம் கட்டியாச்சு. பணம் கட்டினா வேலை கொடுக்கணுமில்ல. மத்தியானமாக 60 ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் தாட்டி விடுவாங்களா? தண்ணி பில்லு கட்டினா தான் வேலைங்கிறாங்க. தண்ணி பில்லுக்குமே 100 நாள் வேலைக்கு என்ன இது காரணம் சரிங்களா? தண்ணி பில்லு இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கட்டுறோம். வேலைக்கு போனையில் வேலை கொடுக்க வேண்டியதானே.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
எங்கள் வீட்டில் இருக்கிற 7 ஓட்டு bjpக்கு தான் அப்படிங்கிறாரு. இப்போ வந்து இந்த மாதிரி யாரை நீங்கள் கேட்டாலும் சரி, யாருக்குங்க அவங்க ஓட்டு அப்படின்னா நான் கேட்கவே வேணாம். அவங்களாவே என்ன சொல்கிறதுனாக்கா பாஜக வேட்பாளர் senthilnathanுக்கு தாங்க எங்கள் ஓட்டுன்னு குடும்பம் குடும்பமாக சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் ஒரு 4 ஓட்டு இருக்குங்கிறாரு, இன்னொருத்தர் எங்கள் வீட்டில் 7 ஓட்டு இருக்குங்கிறாரு. இவங்களெல்லாம் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் பாருங்கள் என்ன சொல்கிறாங்க, மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு நீங்கள் கவனிங்க.
bjp வந்தால் மட்டும் செய்யும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கா?
இருக்குது. நம்பிக்கைன்னா இத்தனை செய்யாதவங்க இப்போ செய்வாங்கன்னு ஒரு நம்பிக்கை. இத்தனை நேரம் ஜெயிச்சாங்களா இல்லை ஒன்றும் செய்யலை, அதனால தான் நம்மளுக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அதனால நம்பிக்கை இருக்குது.
நான் திமுக காரன் தான் இருந்தாலும் எங்கள் ஓட்டு 7 ஓட்டுமே வந்து bjp தான். எங்கள் வீட்டில் இருக்க 7 ஓட்டுமே bjp தான். ஆனால் திமுக தான் போட்டேன், போன டைம் திமுக தான் போட்டேன். அதனால் மோடிக்காக ஓட்டு எல்லாமே நான் வந்து 90% நான் ஓட்டு வாங்கி தருவேன்.
அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 100 நாள் வேலை திட்டத்தை அது ஒரு அட்ராசிட்டியாக பார்க்க சொல்கிறாங்க மக்கள். அப்படியே இவங்களுக்கு வந்து என்னென்னா இப்போ ஒரு மாதமாக வேலையே கிடையாது, இப்போ என்னன்னாக்கா எலெக்ஷன் இருக்குது, இப்போயும் வேலை கிடையாதுன்றாங்க. ஏதோ 310 ரூபா கொடுக்கணுன்னாங்க, கடைசியில் பார்த்தாக்க 250 ரூபாங்க. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னாக்கா கேஷாக வர்றது வந்து சேதாரம் போகுன்றாங்க. அதை கேளுங்களேன். டைரக்ட் பெனிஃபிட் ஸ்கீம் அந்த அம்மா எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க, நீங்களே பாருங்களேன்.
இப்போ வேலை இல்லை, எலெக்ஷன் அதனால் அதுக்கு முன்னையே ஒரு மாதத்துக்கு முன்னே நிறுத்திட்டாங்க. பணம் ஏறி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டு இருக்குது. ஏன்னா 5 மீட்ரு 10 மீட்ரு போடுவாங்க, வெட்டுவோம். இப்போ 300 சில்லறை வாங்குறீங்க, இப்போ எங்களுக்கு வர்றது 250 தானே வருது. மாதம் இல்லை, இத்தனை நாள் 5 நாள் வேலை செஞ்சுருக்கோம், 6 நாள் செஞ்சுருக்கோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி காசு கொடுப்பாங்க.
இல்லை கையில் வேணுன்றீங்களா இல்லை அக்கௌண்ட்டில் நல்லதா?
அக்கௌண்ட் தான் நல்லதுங்க. அது பிரச்சனை இல்லாமல் வரும் காசு, அவங்க போட்டு போட்டு விட்ருவாங்க. எங்கேயும் போய் யாருக்கும் சேதாரம் இல்லாமல்.
அதுக்கு அடுத்தது வந்து ஒரு பெரியவர் சொல்கிறாரு, ஜெயிச்சு போனாங்க 2019 எம்பியா ஜெயிச்சு போனவங்க ஜோதிமணி நன்றி சொல்கிறது கூட வரல, 5 வருஷம் ஆச்சு இன்னும் அது வரைக்கும் வரவே இல்லைங்கிறாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு.
சோதிமணி இப்போ ஜெயிச்சு இத்தனை வருஷமாக ஊருக்கே வரல, என்ன செய்கிறாங்க? இப்போ தான் வராங்க. அப்போ மறுபடியும் நாங்கள் ஏமாறட்டுமா? நாங்கள் புதுசாக ஒன்று பார்க்குறோம்.
5 வருஷத்துக்கு முன்னாடி ஜோதிமணி அக்கா வந்தாங்க. அதுக்கப்புறம் ஜெயிச்சதுக்கப்புறம் நன்றி சொல்ல கூட வரல, திரும்ப மீண்டும் ஓட்டு கேட்க வந்திருக்காங்க. இப்போ வந்து திரும்ப வந்து ஓட்டு போட்டால் போன 5 வருஷம் என்ன நடந்ததோ அதே தான் 5 வருஷம் நடக்கும்.
அதுலேயே இன்னொருத்தர் என்ன தெரியுமா சொல்றாரு, நாங்கள் வந்து ஏதாவது கேட்டோம்னா இந்த பாருங்க டாய்லெட்லாம் கட்டி கொடுக்கல, கால்வா வெட்டலை, செய்யலை, இதெல்லாம் செய்யலை அப்படின்னு கேட்டாங்கனாக்கா அதுக்கு என்ன சொல்கிறாங்கனாக்கா பணம் வாங்கிட்டுல கை நீட்டி அப்படின்னு அந்த ஒரு அட்ராசிட்டி சொல்றாரு. அப்புறம் அவங்க என்னத்தை பெருசாக கேட்குற அப்படிங்கிறாங்களாம்.
நிறையா இருக்குங்க. பாத்ரூம் இல்லை, அது இல்லை, வாய்க்கா வெட்டலை, ஒரு கல்யாண மடகு இல்லை, மொயின்னு பொம்பளைகளுக்கு பாத்ரூம் இல்லை. இத்தனை வருஷமாக ஜெயிச்சிங்க, கட்டுறேன் கட்டுறேன்னு தான் ஓட்டு கேட்குறாங்களா ஒழிச்சு, ஆனால் கட்டின பாட்டு காணோம். கட்சிக்காரங்க செஞ்சால் தாங்க. இப்போ திமுக தானே, திமுக கட்சி செஞ்சால் தானே. கேட்டால் செய்கிறோம், கேட்டால் செய்கிறோம். அதுக்கு மேலே கேட்டால் நீ பணம் வாங்கி தானே ஓட்டு போட்டீங்க, அது முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. நிறைய கோரிக்கை இருக்குங்க. மக்களுக்கு ஏமாத்துறீங்க, பணத்தை கொடுத்து ஏமாத்துறீங்க. மறுபடியும் கேட்டால் நான் பணம் வாங்கிட்டுன்னு, நீ பணம் கொடுத்தனுல, நீ எதுக்கு கேட்குறீங்க நீ அப்படின்னு கேட்குறாங்க. பணம் வாங்காதீங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு செய்யணுமில்ல, செய்யலை.
சரி, இது எல்லாமே அட்ராசிட்டி. இது இன்னொரு அட்ராசிட்டி இன்னொருத்தர் சொல்றாரு, அது பாருங்களேன். அதாவது இந்த ரேஷன் கடையில் வந்து அரிசி ஃப்ரீயாக கொடுக்கறது வந்து மத்திய அரசுலேருந்து வர்றது. அங்கே வந்து அந்த கடையில் வந்து அவர் படுற வருத்தம் பாருங்க, எவ்வளோ நியாயமான வருத்தத்தை அவர் தெரிவிக்கிறாருன்னு நீங்கள் பாருங்களேன். இங்கே வந்துங்க கலைஞர் கருணாநிதியோட ஃபோட்டோ இருக்குது, முதலமைச்சர் ஸ்டாலினோட ஃபோட்டோ இருக்குது, நாளைக்கு உதயநிதி அமைச்சர் அவருடைய ஃபோட்டோ கூட வந்தாலும் வரும். ஆனால் மோடி யார் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களோ அவரோட ஃபோட்டோ இங்கே இல்லை பார்த்தீங்களா, இது ஒரு அட்ராசிட்டி தாங்கங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அவர் சொல்கிறத கேளுங்க.
இன்றைக்கி ரேஷன் கடை அரிசி வந்து மோடியை தான் கொடுக்குறாருங்கன்னு தெரியும். அதை தாண்டி இவங்க என்ன பண்ணாங்க, ரேஷன் கடையில் கலைஞர் இறந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் ஃபோட்டோ மாட்டுறாங்க, இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் ஃபோட்டோ மாட்டுறாங்க, அவரோட பையன் ஃபோட்டோ முத கொண்டு சில இடத்துல மாட்டுறாங்க. ஆனால் அரிசி போடுற மோடி ஐயாவோட ஃபோட்டோ மாட்ட மாட்டேங்கிறாங்கன்னு நிறைய கட்சிக்காரங்க வந்து சொல்கிறாங்க. அதை வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. இன்றைக்கி வந்து அரிசி வந்து கொரோனா காலகட்டத்தில் வந்து இந்த நேரத்தில் வந்து மோடி ஐயா தான் அரிசி போட்டாருன்னு தெரியும். அதே போல் கொரோனா காலகட்டத்தில் 100 நாள் வேலைக்கு இருக்கிறவங்க 500 ரூபா அக்கௌண்ட்டில் போட்டாங்க. இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் 2500 ரூபா அவங்களை கேட்காம பார்க்காம வந்து ஏறிச்சு, எங்கள் வீட்டில் ஏறிச்சு.
சரி, இப்போ நம்ம எல்லாத்தையும் பார்த்தோம். இது எல்லாமே வெறும் அட்ராசிட்டி அட்ராசிட்டி அட்ராசிட்டி. இதில் அட்ராசிட்டி, அதாவது டாஸ்மார்க் அட்ராசிட்டி, விதவை பென்ஷனில் அட்ராசிட்டி, பைப் லைன் போடுறதுல அட்ராசிட்டி, அதுக்கப்புறம் வந்து 100 நாள் வேலை திட்டத்தில் அட்ராசிட்டி, பணம் வாங்கிட்டீங்க அதனால நாங்கள் எந்த நலத்திட்டமும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்ற அதில் ஒரு அட்ராசிட்டி. வெறும் அட்ராசிட்டியாக தான் இருக்கா அப்படின்னா அதே மக்களை என்ன சொல்கிறாங்க, இல்லை எங்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, யாராவது வந்து கண்டிப்பாக செய்வாங்க. உதாரணத்துக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, அவங்க கேட்டாங்களாம் நேரவே வந்து வேட்பாளர் senthilnathan, பாஜக வேட்பாளர் senthilnathan கேட்டிருக்காங்க. அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து 40 நாள் இல்லை அட் the maximum 90 நாளுக்குள்ள எல்லா நடவடிக்கையும் நான் எடுக்கிறேன், கண்டிப்பாக அந்த டாஸ்மாக்கை மூடி காமிக்கிறேன். அதுக்கு மக்கள் சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறோம், நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறோம், நீங்கள் எங்களுக்கு இந்த டாஸ்மாக்கை மூடிட்டு எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்கள் குடும்பத்தை காப்பாற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை கேளுங்க.
மினி டேங்க் இங்க ஒண்ணு வச்சிருக்காங்க. இங்க வந்துட்டு சாராயம் அடிச்சுட்டு வந்துட்டு உடைச்சிடுறாங்க. அங்க சின்ன பிள்ளைங்க பள்ளிக்கூடம் பாதிக்கப்படுது ரொம்ப. அதுல வந்து வெகு வெகு அளவுக்கு வந்து குழந்தைங்க தான் பாதிக்கப்படுறாங்க. குழந்தைங்க தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அவங்கள ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வரணும்னா நீங்க தான் அந்த இதுக்கு வந்துட்டு எல்லாரும் ஓட்டு போட்டாங்கன்னா ஜெயிச்சுட்டு வந்தாங்கன்னா இது போட்டுடலாம். bjp வந்தா வந்துட்டு நாங்க நம்புறோம். நடந்தா வந்துட்டு மறுமுறை தெரு வைக்கிறப்ப அவங்களுக்கே போட்டு நாங்க ஜெயிக்க வைப்போம்.
கண்டிப்பாக செய்யறங்கிறாரு. ஆனால் 2-3 கோருக்கு கொடுத்தோம். 3ல் 2 முக்கியமாக 40 நாளுக்குள்ளே செய்யறேன்னு இருக்காரு. 40 நாள் 90 நாளுக்குள்ளே செஞ்சு தரேன், நான் ஜெயிச்சா மற்றதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருக்காரு.
இதுதான் எதிர்பார்ப்பு, இதுதான் வந்து மக்கள் அவங்க மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை அப்படின்னு. இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னு பாருங்களேன், மோடியை பற்றியும் அண்ணாமலை சாரை பற்றியும் எவ்வளவு நல்ல விதமாக எவ்வளவோ திட்டங்களை அவர் கொண்டு வந்திருக்காரு, இன்டர்நேஷ்னல் லெவலை பற்றி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் முக்கியமாக அவர் நீட்டு முதல் கையெழுத்து நீட்டை ஒழிப்போம்னு இவங்க கூவிட்டு இருக்காங்களா, அவர் நீட்டை பற்றி என்ன சொல்றாருங்க, எல்லாமே பாசிட்டிவாக பேசுறாரு பாருங்க கொஞ்சம்.
பொதுப்படையாக படித்த இளைஞர்கள் வந்து அண்ணாமலையை விரும்புகிறாங்க, மோடி விரும்புகிறாங்க. நடுநிலை மக்கள் வந்து இன்றைக்கி வந்து மோடியை நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்காரு. இன்றைக்கி கட்டளை பொறுத்தளவு விவசாய பயிர் காப்பீட்டு மூலமாக நிறைய பேர் ஒரு லட்சத்துக்கு மேலெல்லாம் பயனடைஞ்சிருக்காங்க. அப்போ அந்த மாதிரி மக்கள் வந்து இன்றைக்கி வந்து மோடி திட்டத்தை வந்து விரும்புகிறாங்க. மோடி வந்தால் நல்லாயிருக்கும். இன்றைக்கி உலக அளவில் பார்த்தீங்கன்னா இந்த இந்தியா வந்து எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குதுன்னு நிறைய படித்த இளைஞர்களுக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால படித்தவங்க நிறைய பேருமே bjp விரும்புகிறாங்க. ஆமாம், இந்த பார்த்தீங்கன்னா படிக்காத மக்களுக்கு வந்து இப்போ 100 நாள் வேலை முதற்கொண்டு முதலமைச்சர் கொடுக்குறான்னு நினச்சிக்கிறாங்க. படிக்காதவங்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. உலகமே கொரோனாவில் வந்து அச்சுறுத்தல், இந்தியா என்ன பண்ணும் என்ன பண்ணுட்டு. ஆனால் இந்தியா அன்னைக்கு வந்து இந்தியா ஒரு தலைமையை நிரூபிச்சிட்டார். ஏன்னா எந்த ஒரு மாத்திரை இருந்தாலும் வெளிநாட்டில் தான் வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம நாட்டில் தயாரித்து வெளிநாட்டுக்கெல்லாம் கொடுத்தோம். இது எல்லா மக்களுக்கும் தெரியும். அப்போ இவரை காட்டிலும் நம்ம யாரை விரும்புகிறோம் சொல்லுங்க. இன்னைக்கு அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்களை வந்து இன்னைக்கு புதிய கல்வி திட்டத்தை பற்றி எல்லாம் A to Z புட்டு வைக்கிறாரு. இன்னைக்கு நீட்டை பற்றி எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு கொண்டு வந்துட்டாரு. ஏன்னா சாதாரண பாமர மக்களோட குழந்தைங்க இன்னைக்கு எனக்கு தெரியும் ஆட்டோ ஓட்டிருக்காரு. அவரோட பொண்ணு வந்து நீட்டில் பாஸ் பண்ணி இப்போ MBBS படிச்சுட்டு இருக்கு. இப்போ எனக்கு தெரிஞ்சவங்களை படிக்கிறாங்க. என் பொண்ணு, என் நங்கியா பொண்ணு வந்து இன்னைக்கு நீட்டுக்கு கோச்சிங் போயிட்டு இருக்குது. நீட்டில் பாஸ் பண்ணால் காசு கிடையாது, டாக்டர் ஆகலாங்கிற ஒரு நம்பிக்கையிலனால நீட்டுக்கு நான் அனுப்புகிறோம். இல்லைன்னா பண்ண முடியுமா? 1 கோடி ரூபாய் எங்களால் கட்ட முடியுமா? இதெல்லாம் வரவேற்கிறோம் நாங்கள்.
ஸோ இந்த மாதிரி பல அட்ராசிட்டிகள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது களத்தில் நம்ம டீம் டிஎம் டீம் இறங்கி சாராய மந்திரியாக இருந்த செந்தில் பாலாஜி வேண்டாம், நம்ம எதிர்காலத்தையும் நம்ம குடும்பத்தையும் நம்ம குழந்தைகளையும் எல்லாரையும் நன்மை செய்யக்கூடிய senthilnathan தான் எங்களுக்கு வேணும், அவரை தான் நாங்கள் தேர்ந்தெடுக்க போகிறோம்னு அவங்க தெளிவாக சொல்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?